இன்றைக்கான Poojaiக்கு நைவேத்தியமாக கஷாயம் வச்சுருக்கேன். கொல்லூர் மூகாம்பிகைக்கு ரொம்ப இஷ்டமான கஷாயம். இரவு வேளையில் கஷாயம் தான் நைவேத்தியம் பண்ணுறாங்க. இங்கே நான்முக விளக்காக சூலம் வச்சு சூலத்தை சுற்றி 4 விளக்குகள் 4 திசைகளை நோக்கி எரியிற மாதிரி அழகாக வச்சுருக்கேன். இந்த பக்கமும் 2 சைடு வந்து கோலம் ஒரு ஸ்டென்சில் வச்சு போட்டிருக்கேன். சந்தன குங்குமம் எடுத்து வச்சுருக்கேன். இரண்டு பக்கமும் குட்டியாக கொத்து விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கான Poojai மூகாம்பிகை விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி எந்த சிலையும் வைக்காமல் எல்லாமே தீபமாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே மூகாம்பிகை விளக்கு, 3 அம்பிகைகளும் துர்காலட்சுமி சரஸ்வதி இணைந்த சுரூபமாக எலுமிச்சம்பழ மாலையும் எலுமிச்சையும் வேப்பிலையும் இணைத்து மாலை கட்டி போட்டிருக்கேன். பிள்ளையார் இப்போது என்னுடைய மாயூர பயணம் கும்பகோணம் பயணத்தில் ஒரு சப்ஸ்கிரைபர், அவங்க பேர் ராஜி, அவங்க வந்து அன்போடு வச்சு கொடுத்த கஜ பிள்ளையார். பிள்ளையாருக்கு அதாவது 2 யானைகளுக்கு நடுவில் பிள்ளையாருங்கிற மாதிரி. இதுதான் இன்னைக்கான Poojai ஏற்பாடுகள். Kollurmookambika பற்றி தொடர்ந்து இந்த காணொலியில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். Aanmeegaalai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆடி வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். என்னோட மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அறிவிலும் ஞானத்திலும் வயதிலும் மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட இளையவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்னுடைய பேரன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி Kollurmookambika வழிபாடு தான் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்க அந்த காணொலியை. எதனால் அப்படின்னா, அதுக்கு ஒரு சின்ன சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படின்னா, 2-3 நாட்கள் கும்பகோணம் பயணத்தை முடிச்சுட்டு இன்றைக்கி நான் விடிகாலையில் தான், அதாவது நேற்று நள்ளிரவு தான் நான் வந்து சேர்ந்தேன் சென்னைக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை Poojai பண்ணணும். பட் உடம்பு ரொம்ப அசௌகரியமாக இருந்தது, அசதி ரொம்ப இருந்தது.
மாலை வேளையில் நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். எந்த அம்பாளுக்கு பண்ணணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது மதுரையிலிருந்து பிரியமான மகன் ஞான குழந்தை பிரபஞ்சன் வந்து கால் பண்ணான். பண்ணிவிட்டு, அம்மா ஆடி வெள்ளிக்கிழமை Poojai பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டப்போ, நான் இன்னும் பண்ணலப்பா, கொஞ்சம் அசதியாக இருக்குது அப்படின்னோடனே, அதனால தான் அம்பாள் என்ன பேச சொல்லியிருக்கா போல இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கொல்லூர் மூகாம்பிகைக்கு இன்றைக்கி வழிபாடு பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னான். எனக்கு என்ன இவன் ஸ்பெசிஃபிக்காக அதை சொல்கிறான் அப்படின்னோடனே, அதுவும் நீங்கள் கஷாயம் வச்சு நைவேத்தியம் பண்ணி இன்றைக்கி வழிபாடு பண்ணுங்கம்மா, உங்களுக்கு அசதியெல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னான். ஏன்னா நான் வந்து அவங்ககிட்ட லிட்ரலி புலம்பிகிட்டு இருந்தேன். என்னென்னா, நாளைக்கு அதிகாலையில் நான் வந்து என்னுடைய அகோபில பயணம் யாத்திரை 2 நாள் நான் போகிறேன். அது ஃபுல்லாகவே ட்ரெக்கிங், அது கொஞ்சம் சவாலான பயணம். இங்கேருந்து ஆந்திரா போகணும், நிறைய படிகள் வந்து ஏறி இறங்கணும், கொஞ்சம் ஒரு சவாலான ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கும்போது இந்த உடல் ஒத்துழைக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன கவலை மீனாட்சியின் அருளால் கண்டிப்பாக நடக்க போகுது. அப்படி அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி தான் இந்த ஏற்பாடுகள் நடந்திருக்கு. அப்போ நிச்சயம் நான் அந்த ஒரு பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சிருவேன். எப்படி நவகிரக பயணம் வந்து எவ்வளோ சிறப்பாக எனக்கு அமைஞ்சுதோ அதே மாதிரி அமையும் அப்படின்னு எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் உடல் ஒத்துழைக்கணுமே, மனித பிறவின்றதுனால அடிக்கடி சின்ன சின்ன சலனங்கள் வந்து போகிற மாதிரி ஒரு கவலை இருந்தது. பிரபஞ்சன் சொன்னது, மூகாம்பிகைக்கு இன்னைக்கு வழிபாடு பண்ணுங்கம்மா, கஷாயம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க, நள்ளிரவு Poojai அப்படின்னு அர்த்தஜாம Poojai அந்த கோயிலில் கஷாயம் வச்சு தான் வேண்டிக்குவாங்க. பிணிகள் எல்லாமே பறந்து போயிடும், இந்த அசதியெல்லாம் நீங்கிற மாதிரி. ஏன்னா அம்பாளுக்கு வந்து கஷாயம் தான் நைவேத்தியமாக அங்கே படைக்கப்படுது. அதனால நீங்களும் இன்னைக்கு கஷாயம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. ஆடி மாசத்துல இந்த உடல் அசௌகரியங்கள்லாம் வந்து போகிறது ரொம்பவே சாதாரண விஷயம், ஏன்னா பருவநிலை மாற்றத்தினால. அதனால நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வேப்பிலையும் எலுமிச்சம்பழமும் சேர்த்து மாலை கட்டணும் இந்த வாரம் அந்த மாதிரி ஒரு பிளான் இருந்தது. ஸோ அதையும் சேர்த்து மூகாம்பிகைக்கே நம்ம அப்படி வேப்பிலைக்காரியாக இன்னைக்கு அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்தது. 2 மாடிகள் ஏறி இறங்கி அந்த சிலையெல்லாம், மூகாம்பிகை சிலை இருக்குது, ஆனால் அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கெல்லாம் எனக்கு கொஞ்சம் உடம்பு அசௌகரியமாக இருந்ததுனால நான் இன்னைக்கு ஒளி வழிபாடாக நம்ம வந்து தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இதை பண்ணேன். இந்த மூகாம்பிகை கோயிலை பற்றி ஒரு சின்ன தகவல் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஆதிசங்கரர் அவருடைய யாத்திரையின் போது பல ஊர்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. அப்படி ஒரு சுயம்பு மூர்த்தமாக சிவலிங்கம் இருக்கக்கூடிய இந்த கொல்லூர் பகுதிக்கு வர்றாரு. அந்த சிவபெருமானை வழிபடும் போது அந்த சுயம்பு மூர்த்தம் இடையில ஒரு தங்க கோடு மாதிரி பிளவுபட்ட மாதிரி 2 பாகங்களா, அந்த இடது பக்கத்துல 3 தேவியர், முப்பெரும் தேவியர்னு அழைக்கக்கூடிய துர்காலட்சுமி சரஸ்வதியினுடைய தோற்றம் இருக்கு. வலது பக்கமா மும்மூர்த்திகள் தெரியுறாங்க. இப்படி தெரிஞ்சோன்னு அம்பாளை பிரதிஷ்டை பண்ணணும்னு அவருக்கு தோணி இருக்கு. தவம் செய்யும் போது அந்த நேரத்துல அம்பாள் மூகாம்பிகை அம்பாள் தோன்றி அங்க அவர் தான் இந்த கோயிலை நிர்மாணிச்சதா ஒரு வரலாறு சொல்லுவாங்க. இன்னொரு வரலாறு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் யாத்திரை போகும்போது அம்பாள் வந்து ஒரு இடத்துல தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது அம்பாள் வந்து நான் என்னுடைய பிரதிஷ்டைக்கான இடத்த உனக்கு நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னதாகவும், அந்த நேரத்துல ஆதிசங்கரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னுடைய பிறந்த மாநிலமான கேரள மாநிலத்துல இந்த பிரதிஷ்டை நடக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. அதனால அம்பாளை தன்னோட கூட்டிட்டு போகணும்னு அவர் ஆசைப்பட்டு கர்நாடகாலேருந்து அப்படி பயணம் போயிட்டு இருக்கும்போது ஆதிசங்கரர்கிட்ட மூகாம்பிகை அம்பாள் என்ன நிபந்தனை சொல்லியிருக்காங்கன்னா, உன் பின்னாடியே நான் வர்றதுக்கு தயார், ஆனா திரும்பி மட்டும் நீ பார்க்கக்கூடாது, நான் வர்றேனா இல்லையான்னு சொல்லிட்டு என்ஷூர் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நீ திரும்பி மட்டும் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனை விதிச்சிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் போயிட்டே இருந்திருக்காரு. கொலுசு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அம்பாள் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அவருக்கு சந்தோஷம் இருந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல அவரை சோதிக்கணுங்கிறதுக்காக அம்பாள் வந்து தன்னுடைய கொலுசு சத்தம் ஒலிக்காதபடி பண்ணிடுறாங்க. உடனே ஆதிசங்கரர் அடடா அம்பாள் நம்மளை விட்டு நீங்கிட்டாலோ அப்படின்னு நினைச்சு திரும்பி பார்த்துடுறாரு. அந்த இடத்துலயே அம்பாள் வந்து அமர்ந்துடுறாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே நிபந்தனை விதிச்சதும் அதுதான், நீ எங்க திரும்பி பார்க்குறியோ அந்த இடத்துல நான் நின்றுடுவேன், உன் கூட பயணத்தை தொடர மாட்டேன் அப்படிங்கிறது. அதனால அந்த இடத்துல நின்றுட்டாங்க. அந்த இடம்தான் Kollurmookambika கோயில் அமைந்திருக்கிற இடம் அப்படின்னு கருதப்படுது. ஒரு காலத்துல கோல மகரிஷி அங்க தவம் செய்து அம்பாளை தரிசனம் பண்ணியிருக்காரு, சிவ தரிசனமும் பண்ணியிருக்காரு. அதனால அந்த ஊர் கோல மகரிஷியினுடைய பேர்ல கோலூர்னு அழைக்கப்பட்டு பிற்காலத்துல மருவி கொல்லூர் அப்படின்னு ஆயிருக்கு. முப்பெரும் தேவியரும் இணைந்த சொரூபமா தான் அங்க மூகாம்பிகை அம்பாள் காட்சி தர்றாங்க. இரவு நேரத்துல வெண்ணிற ஆடையில கஷாயம் அருந்தி எல்லாருடைய பிணிகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அம்பிகையா, இவங்க அருந்தக்கூடிய கஷாயம் நாடி வரக்கூடியவர்களுடைய பிணியெல்லாம் தீர்க்கக்கூடிய வகையில இருக்கு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையா இருக்கு. இரண்டு விதமான கதைகள் நான் சொல்லியிருக்கேன். இந்த கதைகள்ல எது வந்து உண்மையா கரெக்டானது அப்படிங்கிறது எனக்கு சரியான தகவல் தெரியல. பல்வேறு வெப்சைட்ல பல்வேறு விதமா சொல்லப்படுது. ஆனாலும் அம்பிகை முப்பெரும் தேவியரை இணைந்த சொரூபமா அங்க காட்சி தர்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு நான் கஷாயம் வச்சு என்னுடைய உடல் அசதியும் போகணும், நாளைக்கு நான் என்னுடைய நரசிம்மர் யாத்திரை அகோபில யாத்திரைக்கு நான் பூரணமாக குணமாகி தயாராகணுன்ற பிரார்த்தனையும் இன்னைக்கு முன் வச்சிருக்கேன். பொதுவாக வந்து பிரார்த்தனைகள் நான் என் பொருட்டு செய்ய மாட்டேன், இருந்தாலும் இந்த அகோபில பயணம் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு மனதார ஒரு வேண்டுதலை வச்சு இன்னைக்கு படைக்கப்பட்ட அந்த நைவேத்திய கஷாயத்தை அருந்தணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இது அம்பாளுடைய ஆணையாகவும் நான் எடுத்துக்கிறேன். இந்த பூஜையினுடைய காட்சிகள் உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். Kollurmookambika பற்றிய தகவல்கள், நான் பகிர்ந்துகிட்ட கடுகளவு தகவல்கள் உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்சவங்க கர்நாடக மாநிலத்தில் உடுப்பி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Kollurmookambika கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப காலமாக நானும் அந்த கோயிலுக்கு போகணுன்ற ஒரு ஆவலில் இருக்கேன். விரைவில் அம்பாள் எனக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையும் நான் முன்வைக்கிறேன். நன்றி.